அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். குற்றமில்லா நெஞ்சம் கொண்ட ராமனையும் குற்றம் செய்தவன் என கூறவும் எவருக்கோ தோன்றியதோ என பரதன் கேட்டல். பாடல் எண் 833. குற்றமில்லா நெஞ்சினனை குளிர் நெஞ்ச வானவனை நற்றிரமே கொண்டவனை நாரணனும் ஆனவனை குற்றமெதோ புரிந்தவனாய் கூறிடவும் தோணியதோ இற்றமொழி செய்தவர்கள் இழிவு இதய கூணரன்றோ. இதுவே 833வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். குற்றமில்லா நெஞ்சினனை குளிர் நெஞ்ச வானவனை என்ற முதல் வரிக்கான விளக்கம். குற்றம் எதுவுமே இல்லாத, குறைபாடு இல்லாத, களங்கமே இல்லாத நெஞ்சம் கொண்டவனாகிய ராமனை குளிர் நெஞ்சம் என்கிற அன்பு பொருந்திய நெஞ்சத்தால், வானம் போன்றே, வானம் தன்னுடைய குளிர் நெஞ்சத்தால், தாய்மை நெஞ்சத்தால், வள்ளன்மை நெஞ்சத்தால் அனைவருக்கும் உதவக்கூடிய வகையிலே, அனைவரையும் மகிழ்ச்சி அடைய வைக்கக்கூடிய வகையிலே மழையை பொழிந்து மகிழ்விப்பது போல் அந்த வானத்தின் குளிர் நெஞ்சம் போலவே நெஞ்சம் கொண்டவனாகிய அந்த ராமனை அனைவரையும் வானம் போலவே மகிழ்ச்சி அடைய வைக்கக்கூடிய, இன்பங்களை வாரி வழங்கக்கூடிய அந்த ராமனை நற்றிரமே கொண்டவனை நாரணனும் ஆனவனை, நன்மை விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்வதில் திறமை மிக்கவனாக திகழும் ராமனை தன்னுடைய நன்மை செய்யக்கூடிய திறமையின் காரணத்தால் நாரணன் என்று உலக மக்களால் போற்றி வணங்கப்படக்கூடிய அந்த பெருமை மிக்க ராமனை குற்றம் ஏதோ புரிந்தவனாய் கூறிடவும் தோணியதோ, ஏதோ குற்றம் புரிந்தவன் என்று சொல்லுவதற்கும் கூட எவருக்கோ தோன்றியும் விட்டதோ, இற்றமொழி செய்தவர்கள் இழிவிதய கூணரன்றோ. அவ்வாறு அந்த ராமனையும் குற்றம் புரிந்தவன் என்று குற்றம் சாட்டும் அந்த இற்று போன அந்த தீய மொழியை செய்த அந்த நபர்கள் மிகவும் இழிவு கொண்ட நெஞ்சம் கொண்டவர்கள். அந்த இழிவு நெஞ்சத்தில் அவர்களுடைய இதயமானது கூனுற்று போய் இழிவிதய கூணர் என்றே அவர்களை குறிப்பிடும்படியாக அவர்கள் விளங்குபவர்கள் என்று நான் அவர்களை கூறுவேன் என்று பரதன் தன் தாயிடத்தில் கூறினான். இதுவே 833வது பாடலுக்கான விளக்கம்.
செல்வராமாயணத்தின் 834வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.